இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பல வகையான பூச்சி இனங்கள் இருக்கின்றன. கொசுக்களும் ஈக்களும் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. எந்த ஒரு பகுதியிலேயும் தவிர்க்க முடியாத ஒரு பூச்சி இனம் என்றால் அது ஈக்கள் தான். கொசுவை கூட எளிதாக அடிச்சிட முடியும். ஆனா ஈக்களை அடிக்கிறது அவ்வளவு கஷ்டம். ஏன் தெரியுமா? மனிதர்களுடைய பார்வை மாதிரி ஈக்களுடைய பார்வை இருக்காது. ஈக்களுடைய பார்வை தனித்துவமானது. ஈக்களுக்கு கூட்டு கண்கள் உள்ளது, அதாவது காம்பவுண்ட் ஐஸ். இந்த காம்பவுண்ட் ஐஸ் ஆயிரக்கணக்கான நுண்கண்களை கொண்டிருக்கும். ஒவ்வொரு தனிப்பட்ட நுண்கண்களின் பார்வையில் ஒரு புள்ளியை பதிவு செய்கிறது. இந்த ஆயிரக்கணக்கான புள்ளிகள் ஒன்றாக இணைந்து ஒரு முழுமையான உருவத்தை உருவாக்குகின்றன. கூட்டு கண்கள் ஈக்களுக்கு இருப்பதால் கிட்டத்தட்ட 360 டிகிரி சுழற்சியில் அதால் பார்க்க முடியும். முன்னாடி இருப்பதையும் பக்கவாட்டில் இருப்பதையும் பின்னாடி இருப்பதையும் பரந்த கோணத்தில் பார்க்க முடியும். இது எதிரிகளிடமிருந்து தப்பிக்கவும் உணவை தேடவும் இந்த கண்கள் அதற்கு உதவியாக இருக்கிறது. மேலும் மனிதர்களுடைய கண்கள் ஒரு பொருளையோ அல்லது ஒரு இடத்தையோ பார்க்கும்போது நொடிக்கு 60 படங்களை, அதாவது 60 ஃப்ரேம் பெர் செகண்ட்ல மூளைக்கு அனுப்பும். ஆனால் ஈக்களோட கண்கள் ஒரு பொருளை பார்க்கும்போது நொடிக்கு 250 படங்களை மூளைக்கு அனுப்பும். அதனால ஸ்லோ மோஷன்ல எல்லா பொருளையும் தெளிவாக பார்க்கிற திறன் ஈக்களுக்கு உண்டு. ஸ்லோ மோஷன்ல எல்லாவற்றையும் மூளைக்கு அனுப்பி தெளிவான காட்சி ஈக்களுக்கு கிடைக்கிறதால மனிதர்களோட சின்ன சின்ன அசைவுகளை கூட கண்டுபிடித்து தப்பித்து விடும். ஈக்களோட வாழ்நாள்னு பார்த்தீங்கன்னா 10 முதல் 15 நாட்கள் வரை தான் உயிரோட இருக்கும். பெண் ஈக்கள் ஒரே சமயத்தில் கிட்டத்தட்ட 75 முதல் 150 முட்டைகள் வரை இடுகின்றன. இந்த முட்டைகள் 24 மணி நேரத்திற்குள் புழுக்களாக வெளிவருகின்றன. இந்த புழுக்கள் 3 முதல் 5 நாட்களில் கூட்டு புழுக்களாக மாறி பின்னர் 4-5 நாட்களில் முழு ஈக்களாகவே உருவாகிவிடும். ஈக்களோட உணவுன்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் திரவ அல்லது அரை திரவ, அதாவது லிக்விட் ஆர் செமி லிக்விட் பொருட்களையே உணவாக எடுத்துக்கொள்ளும். திடமான உணவை அதால் உண்ண முடியாது. ஏனென்றால் அதற்கு தாடைகள் கிடையாது. திடமான உணவை உண்ண வேண்டும் என்றால் அது தன் வாயிலிருந்து உமிழ்நீரை துப்பி, அதாவது எச்சில் துப்பி அந்த திட உணவை கரைத்து திரவமாக்கி பின்னர் அதை உறிஞ்சி உண்ணும். இப்படித்தான் திட உணவை திரவமாக மாற்றி ஈக்களால் உணவை எடுத்துக்கொள்ள முடியும். ஈக்களுக்கு 3 ஜோடி கால்கள் உள்ளன, அதாவது மொத்தம் 6 கால்கள். ஈக்கள் அவற்றின் கால்களை பயன்படுத்தி அவற்றின் உடல் பாகங்களை, குறிப்பாக அவற்றின் கண்களை சுத்தப்படுத்திக் கொள்ளும். மேலும் ஈக்கள் தங்களுடைய கால்களை அடிக்கடி உரசிக்கொள்ளும். இது எதனால் என்றால் சுவையை உணரக்கூடிய டேஸ்ட் ரெசெப்டர்ஸ் அதனுடைய கால்களில் தான் இருக்கிறது. அந்த இடத்தில் அழுக்கு ஏதாவது இருந்தால் அதனுடைய சுவையை உணர முடியாது. இந்த ஒரு காரணத்திற்காக தான் தன்னுடைய கால்களை அடிக்கடி உரசிக்கொண்டே இருக்குமாம்.
ஈக்கள் நோய் கிருமிகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் இயந்திர கடத்திகள் ஆகும், அதாவது மெக்கானிக்கல் வெக்டார்ஸ். ஈக்கள் அசுத்தமான இடங்களில் உட்காருவதால் பாக்டீரியாக்கள், வைரஸ்கள், பூஞ்சைகள், ஒட்டுண்ணிகள் போன்ற நோய் கிருமிகள் அதன் மீது ஒட்டிக்கொள்கின்றன. நோய் கிருமிகளை சுமந்த ஈக்கள் எங்கெல்லாம் உட்கார்கிறதோ அங்கெல்லாம் கிருமிகளை பரப்புகின்றன. டைபாய்டு, காலரா, வயிற்றுப்போக்கு, கண் நோய்கள் போன்ற பல நோய்கள் ஈக்களால் பரவுகின்றன. சமீபத்திய ஆய்வுகளில் ஈக்களால் சுமார் 600 வகையான பாக்டீரியாக்கள் பரவுவதாக கூறுகின்றன. ஈக்கள் தங்கள் இறக்கைகளை வினாடிக்கு 200 முதல் 300 முறை வரை அசைக்க முடியுமாம். இந்த அதிவேக இறக்கைகளின் அசைவால் ஈக்களுக்கு உடனடி புறப்பாடு, இறுக்கமான சுழற்சிகள், பின்னோக்கி பறக்கும் அசைவுகள், ஜிக்ஸாக் அசைவுகள் இது போன்ற சிக்கலான விமான அசைவுகளை செய்ய இந்த இறக்கைகள் உதவுகிறது. கூடுதலாக இஸ்லாமிய போதனைகளில் ஈக்களின் இறக்கைகள் குறித்து முகமது நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், உங்களில் ஒருவர் குடிக்கும் பானத்தில் ஈ விழுந்துவிட்டால் அவர் அதை பானத்திற்குள் முழுமையாக மூழ்கடிக்கட்டும். ஏனெனில் அதன் ஒரு இறக்கையில் நோய் உள்ளது, மற்றொன்றில் அதற்கு நிவாரணம் உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். ஈக்களின் இறக்கைகள் குறித்த இந்த கூற்றை நவீன அறிவியலுடன் ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது. ஒரு ஆய்வகத்தில் 4 ஈக்களை சேகரித்தார்கள். ஒவ்வொன்றின் இடது மற்றும் வலது இறக்கைகளும் தனியாக பிரிக்கப்பட்டன. இடது இறக்கைகள் ஒரு சோதனை குழாயிலும் வலது இறக்கைகளை மற்றொரு சோதனை குழாயிலும் போடப்பட்டன. இரண்டிலும் 5 மில்லி தூய்மையான ஊட்டச்சத்து குழம்பு, ஸ்டெரைல் நியூட்ரியன்ட் புரோத் மீடியா சேர்க்கப்பட்டது. 48 மணி நேரத்திற்கு பிறகு கிடைத்த முடிவுகள் ஆச்சரியமளித்தன. இடது இறக்கைகள் இருந்த சோதனை குழாயில் பாக்டீரியா, பூஞ்சை வளர்ச்சி மற்றும் நச்சுகள் இருந்ததாகவும், ஆனால் வலது இறக்கைகள் இருந்த சோதனை குழாயில் எந்த நுண்ணுயிரிகளும் இல்லை என்றும், மேலும் அங்கே நச்சு முறிவு பொருள் மற்றும் எதிர்ப்பாற்றல் இருப்பதாகவும் கண்டறியப்பட்டது. கூடுதலாக சவுதி அரேபியாவின் காசிம் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ உயிரியல் துறையை சேர்ந்த அஜிடைலி என்பவர் ஈக்களின் இறக்கைகளை வைத்து ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த ஆராய்ச்சியின் முடிவில் ஈக்களின் ஒரு இறக்கையில் கிருமிகள் உள்ளது என்றும் மற்றொன்றில் எதிர்ப்பாற்றல் உள்ளது என்றும் அந்த ஆராய்ச்சியில் நிரூபித்து இருந்தனர். என்னதான் ஈக்களின் இறக்கைகள் குறித்து அறிவியல் உலகத்தில் ஆதாரங்கள், விளக்கங்கள், ஆராய்ச்சிகள் நடந்திருந்தாலும் இன்னும் விரிவான மற்றும் மறுபரிசீலனை செய்யப்பட்ட அறிவியல் ஆய்வுகளால் இன்னும் உறுதியாக இதை பற்றி நிரூபிக்கப்படவில்லை. உயிரியல் ஆய்வாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் ஈக்கள் பரப்பும் நோய்களின் அபாயத்தை கருத்தில் கொண்டு ஈ விழுந்த பானத்தை தவிர்ப்பதே பாதுகாப்பானது என்று அறிவுறுத்துகின்றனர். அவர்களின் அறிவுறுத்தலின்படி அதை நாம் கடைபிடிப்பதே சிறந்தது.
இருந்தாலுமே ஒரு விஷயம் மட்டும் ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஆராய்ச்சியும் அதன் கண்டுபிடிப்புகளும் பெரும்பாலும் அதிகம் திறமை வாய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகளால் செய்யப்படுகின்றன. இவர்களின் ஆய்வுகளுக்கு பல பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள அதிநவீன உபகரணங்கள் மற்றும் ஆய்வகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே முகமது நபி அவர்கள் வாழ்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நுண்கிருமிகள் பற்றிய அறிவு மனிதர்களுக்கு இல்லை. அறிவியல் புரிதல் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஈக்களின் இறக்கைகள் பற்றி அவர்கள் கூறியிருப்பது ஒரு அறிவியல் அற்புதமாகத்தான் இஸ்லாமிய அறிஞர்களால் பார்க்கப்படுகிறது. ஈக்கள் மற்றும் அவற்றின் பலவீனத்தை பற்றி திருக்குரானிலும் ஒரு வசனம் உள்ளது. மனிதர்களே, ஒரு உதாரணம் கூறப்படுகிறது, செவி சாயுங்கள். இறைவனை அன்றி நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று கூடினாலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. மேலும் ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்துச் சென்றால் அவர்களால் அதை அதனிடமிருந்து மீட்டுக் கொள்ளவும் முடியாது. கேட்பவனும் கேட்கப்படுபவனும் இருவருமே பலவீனமானவர்கள் என்று திருக்குரான் வசனம் உள்ளது. இந்த திருக்குரானின் வசனம் ஈக்களின் உண்ணும் முறை பற்றி நேரடியாக சொல்லப்படவில்லை என்றாலும் ஈக்கள் உண்ணும் முறையின் நுட்பத்தையும் அதனிடமிருந்து எதையும் மீண்டும் பெற முடியாத மனிதனின் இயலாமையையும் ஒரு உதாரணமாக காட்டுகிறது. இந்த வசனத்தின் மூலம் இறைவனை தவிர வேறு எந்த சக்தியாலும் ஒரு சிறிய ஈயை கூட படைக்க முடியாது என்பதை மனிதர்களுக்கு இறைவன் உணர்த்துகிறான். இது இறைவனின் படைப்பு திறனையும் மனிதர்களின் வரம்புகளையும் எடுத்து காட்டுகிறது. இறைவனே அனைத்தையும் படைத்து பரிபாலிப்பவன், எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன்.